வாட்ஸ்அப் மக்களே, சினிமாவை விடுங்க, இப்போ இந்திய அரசியல்லையும் நம்ம தளபதி விஜய் தான் டாப் ட்ரெண்டிங். ஜனநாயகன் படத்துக்கு 200 கோடி சம்பளம் வாங்கினது ஒரு பக்கம் இருந்தாலும், இப்போ அவர் செஞ்சிருக்கிற ஒரு சாதனை ஒட்டுமொத்த இந்தியாவையுமே திரும்பி பார்க்க வச்சிருக்கு. அது என்னன்னு டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. தளபதிக்கு இப்போ டைம் கொஞ்சம் சவாலாக தான் இருக்கு. ஒரு பக்கம் ஜனநாயகன் சென்சார் பிரச்சனை கோர்ட்ல நிலுவையில் இருக்கு. இன்னொரு பக்கம் கரூர் பிரச்சார கூட்டத்தில் நடந்த அந்த துரதிருஷ்டவசமான நெரிசல் விபத்துக்காக டெல்லிக்கு சிபிஐ ஆபீஸ்ல 2 முறை ஆஜராகிட்டு வந்திருக்காரு. இத்தனை சர்ச்சைகளை போராட்டங்களுக்கு நடுவுலையும் தளபதி அரசியல்ல பயங்கரமா பிஸியா இருக்காரு. டைம்ஸ் ஆஃப் இந்தியா ரீசெண்டாக most talked about Indian politician அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டை ரிலீஸ் பண்ணினாங்க. ஜனவரி 1 முதல் 15 வரையிலான புள்ளி விவரப்படி பிரதமர் மோடியையே முந்தி நம்ம தளபதி விஜய் தான் இந்திய அளவில் முதலிடம் பிடிச்சிருக்காரு. அதிகமாக பேசப்பட்ட அரசியல் தலைவர்களில் தளபதி தான் இப்போ நம்பர் 1. இது விஜய் ரசிகர்களுக்கு ஒரு பெரிய பூஸ்டாவே அமைஞ்சிருக்கு. ஸோ மக்களே, 2026 சட்டமன்ற தேர்தலில் தளபதியோட இந்த பாப்புலாரிட்டி வாக்குகளாக மாறுமா? பிரதமர் மோடியையே ஒரு தமிழ் நடிகர் அரசியலில் முந்தின பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மங்காத்தா ரீ ரிலீஸ் அட்ராசிட்டி தியேட்டர்களில் இப்போ விநாயக் மகாதேவோட கண்ட்ரோல் தான். இன்னைக்கு சோஷியல் மீடியாவை ஓப்பன் பண்ணாலே ஒரே ஒரு சத்தம் தான், மங்காத்தா டா. 15 வருஷத்துக்கு அப்புறம் நம்ம தல அஜித்தோட விநாயக் மகாதேவன் கேரக்டர் தியேட்டருக்குள்ள ரிட்டர்ன் ஆகியிருக்கு. ரீ ரிலீஸ்ல தியேட்டர்களில் எந்த அளவுக்கு தெரிக்குதுன்னு பார்ப்போம். வெங்கட் பிரபு டைரக்ஷன்ல 2011 ரிலீஸ் ஆன மங்காத்தா அன்னைக்கு ஒரு பெரிய கம்பேக் கொடுத்த படம். இப்போ 2026 ரீ ரிலீஸ் ஆன போதும் அதே வைப் இன்னைக்கும் காலையில இருந்தே தியேட்டர்களில் ரசிகர்கள் பட்டாசு வெடிச்சு மேலத்தாளத்தோட பயங்கரமா கொண்டாடிட்டு இருக்காங்க. அந்த பேப்பர் பறக்கிற சீன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது இது ரீ ரிலீஸ் மாதிரியே இல்லை, ஒரு புது படம் ரிலீஸ் ஆகுற ரேஞ்சுக்கு ஹைப் இருக்கு. அஜித்தை அது வரைக்கும் ஹீரோவா பார்த்த ஃபேன்ஸ் ஒரு வில்லனா ரசிக்க வச்ச படம் பணம் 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 அப்படின்னு அந்த நெகட்டிவ் ஷேட்ல அஜித் பண்ற அட்ராசிட்டி இருக்கே, அது இன்னைக்கு இருக்கிற ஜென்சி கிட்ஸுக்கும் செம ஃபேவரட். கூடவே யுவன் சங்கர் ராஜாவோட பிஜிஎம் தியேட்டரோட ஸ்பீக்கரையும் கிழிக்கிற அளவுக்கு பயங்கரமா இருக்குன்னே சொல்லலாம். த்ரிஷா, அர்ஜுன், பிரேம்ஜி அந்த டீமே இன்னைக்கும் செம ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. ஸோ மங்காத்தா ரீ ரிலீஸ் மூலமா அஜித் ரசிகர்கள் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு புது ரெக்கார்ட் படைச்சிட்டு இருக்காங்க. நீங்கள் இன்னைக்கு மங்காத்தா தியேட்டரில் பார்த்தீங்களா? அந்த தியேட்டர் வைப் எப்படி இருந்துச்சு? மங்காத்தா 2 வந்தால் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. ரொம்ப நாள் கேப்புக்கு அப்புறம் நம்ம ஜீவா ஒரு சைலண்டாக பிளாக் பஸ்டர் கொடுத்துருக்காரு. ஜனநாயகன் ரிலீஸ் தள்ளி போன கேப்ல ஒரு சர்ப்ரைஸ் ரிலீஸாக வந்து இப்போ பாக்ஸ் ஆஃபீஸில் பட்டையை கிளப்பிட்டு இருக்கு நம்ம தலைவர் தம்பி தலைமையில். வசூல் பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஆரம்பத்தில் செம ஹிட் கொடுத்த ஜீவாவுக்கு இடையில சின்ன சறுக்கல் இருந்தது உண்மைதான். ஆனால் மலையாளத்தில் ஃபலிமி படம் மூலமாக மிரட்டின டைரக்டர் நிதிஷ் சகாதேவ் இப்போ ஜீவாவை வச்சு தமிழில் ஒரு எக்ஸலன்ட் என்ட்ரி கொடுத்திருக்காரு. படத்துக்கு கிடைச்ச பாசிட்டிவ் டாக் ஜீவாவுக்கு ஒரு பெரிய திருப்புமுனையா அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம்.
பொங்கலுக்கு ஜனநாயகன் ரிலீஸ் ஆகும்னு எதிர்பார்த்து பல படங்கள் தள்ளி போனது. ஆனால் திடீர்னு ஜனநாயகன் படம் தள்ளி போனதால ஒரு ஷார்ட் நோட்டீஸ்ல ரிலீஸ் ஆன படம் தான் தலைவர் தம்பி தலைமையில். தியேட்டர்ல ஃபேமிலி ஆடியன்ஸ் குவிய ஆரம்பிச்சிட்டதால இது வரைக்கும் இந்த படம் மொத்தமாக 22 கோடி ரூபாய் வரைக்கும் வசூல் வேட்டை நடத்தி இருக்கு. ஒரு மீடியம் பட்ஜெட் படத்துக்கு இது ஒரு மிகப்பெரிய சக்சஸ்னே நம்ம சொல்லலாம். ஸோ மக்களே, ஜீவாவோட இந்த கம்பேக் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீங்க தியேட்டர்ல படம் பார்த்துட்டீங்களா? படத்துக்கு உங்களுக்கு பிடிச்ச சீன் எதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. எஸ்டிஆர் இப்போ ஃபுல் ஃபார்ம்ல இருக்காரு. பழைய சிம்புவை ஓரம் தள்ளிட்டு புது அவதாரத்துல வரிசையா தரமான படங்களை லாக் பண்ணிட்டு வராரு. இப்போ அவரோட அடுத்த ப்ராஜெக்ட் பத்தி ஒரு செம்ம ஹாட் அப்டேட் கிடைச்சிருக்கு. வாங்க டீட்டெயிலா பார்க்கலாம். இப்போதைக்கு சிம்பு நம்ம வெற்றிமாறன் டைரக்ஷன்ல அரசன் படத்துல செம பிஸியா இருக்காரு. கலைப்புலி எஸ் தானு தயாரிக்கிற இந்த படத்தோட முதற்கட்ட ஷூட்டிங் முடிஞ்சு இப்போது ரெண்டாம் கட்ட ஷூட்டிங் இன்னும் ஒரு சில நாட்கள்ல ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த படம் வர தீபாவளிக்கு வெறியா ரிலீஸ் ஆக போகுதுன்னு தகவல் கிடைச்சிருக்கு. வெற்றிமாறன் பிளஸ் சிம்பு காம்போ பார்க்க நீங்க தேட்டர்ல எவ்வளோ ஆவலா இருக்கீங்க? ஆனா மேட்டர் அது இல்லை மக்களே. அரசன் படத்தை முடிச்ச கையோட சிம்பு யாரோட சேர போறாருன்னு தெரியுமா? வாங்க டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்திய சினிமாவோட டாப் டைரக்டர் AR Murugadoss சொன்ன ஒரு கதையை நம்ம சிம்பு ஓகே பண்ணிட்டாராம். ஆமாங்க, முருகதாஸ் பிளஸ் சிம்பு காம்போ இப்போ கன்ஃபார்ம் ஆகியிருக்கு. அதையும் நம்ம கலைப்புலி எஸ் தானுவே தயாரிக்க போறாராம். முருகதாஸோட அந்த கமர்ஷியல் டச்சும் சிம்புவோட ஸ்கிரீன் பிரசன்ஸும் சேர்ந்தா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அப்படியே தீயா இருக்கும்ல. ஸோ மக்களே, சிம்பு AR Murugadoss combo பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது 100 கோடி கிளப்ல இணையுமா? கமெண்ட்ல சொல்லுங்க. அறிமுக இயக்குனர் சுரேஷ் ராஜகுமாரி இயக்கத்தில் விக்ரம் பிரபுவின் 25வது படமாக சிறை திரைப்படம் வெளியாகி இருந்தது. இதில் முக்கிய கதாபாத்திரத்தில் தயாரிப்பாளர் லலித் குமாரின் மகன் அக்ஷய்குமார், அனிஷ்மா, அனந்தா, மூனார் ரமேஷ் உள்ளிட்டோர் நடிக்க ஜஸ்டின் பிரபாகர் இசையமைத்திருந்தார். கடந்த டிசம்பர் மாதம் திரையரங்கங்களில் வெளியான இப்படம் சிறை கைதியின் காதல் கதையாகவும் இஸ்லாமியர்கள் மீதான குற்றப்பார்வையை குறித்து அழுத்தமாக பேசியுள்ளது. சிறைப்படம் ரசிகர்களிடையே மட்டுமில்லாமல் திரை பிரபலங்கள் மத்தியிலும் நல்ல வரவேற்பை பெற்று வசூல் வேட்டை செய்துள்ளது. ரூபாய் 6 கோடி பட்ஜெட்டில் தயாரான இப்படம் இன்னும் தெலுங்கு மற்றும் ஹிந்தியில் வெளியாகவில்லை. தமிழில் மட்டும் வெளியான இப்படம் மொத்தமாக 32 கோடி வரை செம கலெக்ஷன் செய்துள்ளது. தயாரிப்பாளருக்கு இப்படம் மிகப்பெரிய லாபத்தையும் கொடுத்துள்ளது. ஸோ மக்களே, சிறைப்படத்தை நீங்கள் தேட்டரில் பார்த்தீங்களா? உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட்ல தட்டி விடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.